சீமான் தம்பிகளை தாக்கிய காவலர்கள் பேரிடர் காலத்திலும் நாம் தமிழர் மீது வன்மமாங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். சென்னையில் எந்த அளவுக்கு வெள்ளம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குங்கிற விடயங்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பலரும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த நிகழ்வுகளை பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கரண்ட் சப்ளைவும் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை வாழ்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வேளச்சேரி, பள்ளிக்கரணை, அப்புறம் சோழிங்கநல்லூர் பக்கம்லாம் வந்து இன்னமும் ஒரு அளவு கூட எதுவும் முன்னகர்த்த முடியாமல் இருக்கிற அந்த நிலைமை தான் நம்ம பார்க்கப்படுகிறது. காலையிலேருந்தே கொளத்தூர்லேருந்து கொரட்டூர் அப்படின்னு பல இடங்களில் இந்த நிகழ்வுகளை பார்க்க முடியுது. குறிப்பாக தாம்பரமில் ரொம்ப அதிகமாகவே நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்படி எல்லா இடங்கள்லையும் போய்கிட்டு இருக்கும்போது ராயபுரத்தில் அதிகமாக காணப்படுகிற இடத்துல நாம் தமிழர் தம்பிகள் இறங்கி வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விரைந்து நம்ம எல்லா வேலையும் முடிக்கணுங்கிறதுக்காக அவர்கள் இறங்கி பொதுமக்களோடு சேர்ந்து பேசி, அது மட்டும் இல்லாமல் உடனடியாக எல்லாத்தையும் சரி சமைக்கணும் அப்படின்ட்டு அவர்கள் வந்து மக்களின் குரலாக ஒலிக்கும்போது காவலர்கள் வந்து அவர்களை ஏதோ நம்ம தூண்டிவிட்டு ஏதோ பிரச்சனையை உருவாக்குற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி உடனே அங்கே மாலை போட்டுட்ருக்க ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவரை வந்து அடிக்கிறதுக்கு வர மாதிரி பண்ணுறாங்க. சார் இப்போல்லாம் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்டால் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அடித்தா திருப்பி அடிப்போன்னு சொன்னால் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசுவதுங்கிறதுலாம் ஏற்புடையதே அல்ல. அண்ட் அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள், இணைச்சி விடுறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.
கூட்டு போறாங்க.